Hi friends, welcome to Terrace Garden. So வாங்க, நம்மளுடைய இன்றைக்கி லோட்டஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தாமரை பூ இது இருக்குது. அதோடைய வேர் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்காக மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இது வந்து செம்மண் எடுத்திருக்கேன் ஒரு பங்கு. இன்னொன்று வந்து மாட்டு சாணம் வந்து நல்லா இந்த மாதிரி காய வச்சு பொடி பொடியாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பொடி பொடியாக உள்ள இது கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். அடுத்தது இது வந்து நம்மளுடைய கடலை புண்ணாக்கும் முட்டையோடைய அந்த வெள்ளை கலரில் இருக்கும்ல தோடு, அதை உடச்சி கடலை புண்ணாக்கும் முட்டையோட தோடையும் அரைச்சி அது ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறான். ஸோ அடுத்தது ஃப்ளவர் நம்ம வர்றதுக்காக நல்லா க்ரோத் வர்றதுக்காக பண்ணுறது டிஎம்பின்னு. ஸோ இதுவும் கொஞ்சமாக நம்ம இது மூணையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி க மண் வந்து கொஞ்சம் கல் கல்லாக இருக்குன்னா எனக்கு இந்த மாதிரி பொடி பொடி ஆயிரும். சாஃப்டாக தான் இருக்குது. மழை வந்ததில் நல்லா நல்லா நனைஞ்சி இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கொண்டு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கோகோ பீட்லாம் எதுவும் நம்ம போட வேண்டாம். ஸோ ஆல்ரெடி நம்ம இதுவே போதும். ஏன்னா தாமரைக்கு வந்து ஒன்றும் இல்லை, களிமண் வச்சா நம்ம மாட்டுச்சாணம் வைக்க வேண்டாம். ஸோ நம்மளுக்கு களிமண் இல்லை, செம்மண் வைக்கிறதுனால செம்மண் மாட்டுச்சாணம் அப்புறம் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக இது கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் எடுத்திருக்க அளவுக்கு போதும். நான் எடுத்திருக்க அந்த இந்த மண் கலவை நல்லா நம்ம மண்ணை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இதில் தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, தெளித்து விடணும். இந்த மாதிரி ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு ஒரு கையில் நம்ம இது பண்ணுறதுனால என்னால் ஹேண்டில் பண்ண லைட்டாக அப்படி தெளித்து விடணும். ரொம்ப மண்ணை வந்து நம்ம ஈரமாலாம் ஆக்க வேண்டாம். அப்படி தெளித்து விட்டு அந்த மண் நல்லா ஊறி நான் காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த தண்ணி தெளித்ததுனால என்ன ஆகும்னா இது சாஃப்ட் ஆயிரும். இது பாருங்கள், இது சாஃப்டாகும். மண் ஆல்ரெடி ஈரப்பதம் இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. ஸோ இவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் இந்த மண்ணுக்கு ரெஸ்ட் கொடுத்து நம்ம ஒரு டூ ஹவர்ஸோ ஒன் ஹவரோ கழித்து நம்ம அந்த தாமரையோடைய தண்டை எப்படி செடி க்ரோத்திங்காக வைக்கிறோம் சொல்கிறத நான் உங்கள் கூட அடுத்த இதில் காமிக்கிறேன்.
தாமரை தன் தாமரை வேர் மூலமாக இப்போ நம்ம தண்டு மூலமாக பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான். ஸோ நான் இது ஒருத்தவங்க கிட்ட இந்த சேல் வாங்கி தான் இது வந்து பண்ணுறேன். எனக்கு இந்த மாதிரி வைக்கணும் என்னுடைய மாடி தோட்டத்தில் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு மூணு கலர் நான் வாங்கினேன். ஒன்று ஒயிட்டு, ஒன்று பேபி பிங்க், இன்னொன்று டார்க் பிங்க். ஸோ அந்த மூணு கலர் நான் வாங்கினேன். ஸோ அந்த மூணு கலருமே உங்கள் கூட இந்த பிக்சர்ஸில் நான் வச்சுருக்கேன், பாருங்கள். ஸோ வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பூவெல்லாம் எனக்கு அமுச்சு விட்ருந்தாங்க. ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் எப்போ இந்த மாதிரிலாம் பூக்கும்னு தெரியல, பட்டு ரொம்ப நம்பிக்கையாக அவங்க சொன்ன மெத்தடில் பண்ணியிருக்கேன். மண் கலவை எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன். ஸோ இது இன்னும் புதுசாக வைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் தாமரையை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது அப்படி ப ஒரு ஐடியாஸ் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோலாம் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அந்த தெளிவாக அந்த அழுக்கெல்லாம் கீழே இதுவாயிருது, மேலே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு இதுதான் நான் உங்களுக்கு இது வீடியோவில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு காமிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு தண்டு இருக்குது, ரெண்டும் வேறு வேறு கலர், வேறு வேறு டப்பில் வைக்கணும். ஸோ நான் அதையும் வச்சுட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது ஃபஸ்ட் டைம் நீங்கள் வச்சு இந்த மாதிரி எனக்கு ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் என் கூட. இது நான் கரெக்டாக மெத்தடில் பண்ணியிருக்கேனான்னு சொல்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் நான் விதை மூலமாக ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், அதுவும் உங்கள் கூட அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கூட என்கிட்ட எதை சொல்லணுமோ அதையும் என் கூட இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ எனக்கும் கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும். Thank you.